நீங்க சும்மா ஏதோ உங்களுடைய உணர்ச்சியின் அடிப்படையில் திமுகவுக்கு நாங்கள் ஆதரித்து வாக்களிச்சோம், திமுக எதிர்த்து நில்லுங்கள். திமுகவுடைய துணையோடு இருக்கக்கூடிய எந்த நிதியிலும் நான் சினிமா எடுக்க மாட்டேன் என்று அறிவிப்பாரா? திமுகவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய எந்த தியேட்டரையும் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு அறிவிப்பாரா? அவரே முதலில் பினாமி சொத்தாக இருந்தது மட்டும் முக்கியம் அல்ல, இந்த தலைவர் பதவி என்பது கூட ப chidambaram த்தின் பினாமி பதவிதான். ரொம்ப 20-30 வருஷமா பீக்ல இருக்க அரசியல்வாதி கிடையாது. எங்கேயோ ஒரு ரவுடியாவோ குண்டர் சட்டத்தில் அடைபட்டு அங்கிருந்து 10 கட்சி மாறி வந்திருக்கிறார். thiurumavalavan ஒரு காலத்தில் சொன்னது போல, நீ போய் மற்ற சாதி பெண்ணை திருமணம் செய்தால் நீ உயர்ந்து விடுவாய் அப்படின்னு அவர் பேசுறார். நீ மற்ற சாதி பெண்ணை போய் நேசின்னு சொன்னா உன் சாதியில் பிறந்த பெண் இழிவானவளா? இன்னைக்கு paranjith விருப்பப்பட்டா ஒரு பிராமின் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதை மக்களுடைய செய்தியாகவே பேசுவதில்லை. நீ வந்து இங்க வந்து ஒடுக்கப்பட்டிருக்க, நசுக்கப்பட்டிருக்க, பிதுக்கப்பட்டிருக்க, உனக்கு இங்க எதுவுமே இல்லை, என்ன வாய்ப்புகள் இல்லை. ஏன் ஒரு வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின பெண் என்றால் கெட்ட வார்த்தை தான் பேசணுமா? யாரும் சொல்லவில்லை. இந்த கட்சிக்கு ஆணிவராக இருந்த கட்சி ராஜா கூட முதலில் தட்டி கொடுத்து நீங்கள் தலைவர் என்று சொன்னவர். அவர்கள் மக்களை இழிவுபடுத்தி பிழைக்கக்கூடிய சிந்தனையை தான் பெரியார் உருவாக்கி இருக்கிறார். திமுக நல்லால இந்த ஸ்டாலினும் இந்த உதயநிதியுமா இந்த சமூகத்துக்கு முன்னோடி? அம்பேத்கரினுடைய கால் நகத்திற்கு ஆவார்கள் அவர்கள். ஒரு நாள் கூட சுயநலத்தை அடமானம் வைத்துவிட்டு அந்த சமூக மக்களுக்கு பொதுநலத்திற்காக நிற்க துப்பு கட்ட கூத்தாடிகள்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் OBC அணியின் மாநில செயலாளர் திரு DS Pandiarajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் paranjith அவர்களுக்கு வந்து தலித் மக்கள் மேல எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு படம் எடுத்து படத்துலதான் அந்த ப்ரொபகண்டா பண்ணாரு, திமுகக்கு வந்து கொத்தடிமையா தான் இருக்காருன்ற ஒரு மனநிலை இருந்தது. ஆனா இப்ப amstrong அவருடைய அந்த விஷயத்துக்கு பிறகு திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்பவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் திமுக நல்லாட்சி கொடுக்கும் நினைச்சுதான் நான் வாக்களிச்சேன், திமுகவும் அதிமுக மாதிரி தலித் மக்களுக்கு எதுவுமே பண்ணல. அல்ல இதே நிலை வந்து amstrong நடந்த மாதிரி தொடர்ந்தால் கண்டிப்பாக நான் அடுத்த வரப்போற திமுக ஆட்சிக்கு நான் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படி சொல்லியிருக்கேன்.
அவர் ஆதரவு கொடுத்து 5 ஓட்டுல கூட திமுக முதல்ல ஜெயிக்கல. சும்மா சினிமாக்காரங்க தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பேசிக்கிட்டு மேடையில பேசிக்கிறனால எந்த வாக்கும் வரவில்லை. தேவைப்பட்டால் paranjith வந்து களத்துக்கு வர வேண்டும். amstrong கொலை என்பது சுத்தப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் பின்னணியை நாளுக்கு நாள் புது புது பூகம்பம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாரும் இப்ப இன்னைக்கு போடுற செய்திகள்ல போடுறாங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய ரவுடி கைது, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ரவுடி கைது, திமுகவில் இருக்கக்கூடிய ரவுடிக்கு தொடர்பு இருக்கிறது, இப்ப எல்லா கட்சிகளிலும் தமாகவில் இருக்கக்கூடிய ஹரி என்கிற நபருக்கு தொடர்பு இருக்கிறது.
தாமா
அப்ப கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சி பட்டியல் மக்களுக்கான கட்சியாக, பட்டியல் மக்களை உயர்த்தக்கூடிய கட்சியாக, நாங்கள் தான் பட்டியல் மக்களுக்கு எல்லா முன்னேற்றமும் கொடுத்தோம் என்ற இந்த கைது செய்யப்பட்ட ரவுடிகள் பெரும்பாலானவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். அப்ப இந்த 50 ஆண்டு காலமாக இந்த திமுகவும் அதிமுகவும் இவர்களை எந்த அடிப்படையில் பயன்படுத்தி வந்திருக்கின்றன?
இன்னைக்கு அவங்க வந்து திருந்தி வர்றாங்க, இல்ல புதிதாக கட்சியில் வரக்கூடிய எந்த கட்சியுமே இப்ப குறை சொல்ல முடியாத சூழல்ல தான் இருக்கும். இந்த கட்சியில ஒரு ரவுடி இருக்கிறான்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவருக்கும் எல்லாரும் தெரிய போறது இல்லை. ஏன்னா குற்றவாளி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் யாரும் சேர்த்துக்க போறது இல்லை. எல்லார் மேலேயும் குற்றம் இருக்கிறது, குற்றம் சுமத்தப்படுகிறது, வெளியில வரும்போது ஒவ்வொரு கட்சிக்குமே தெரிகிறது. ஆனால் இந்த வாழ்வியல் முறையை அவர்களுக்கு பரிசளித்தது யார்? அவர்களுக்கு கொண்டு போய் கல்வியை சேர்க்காதது, அவர்கள் இந்த வன்முறையை கையில் எடுத்தது, போதை பழக்கங்களுக்கு ஆளானது, இதுவெல்லாம் நேற்று இன்றுதான் நடக்கிறதா? ரஞ்சித் இப்போதான் தூக்கத்திலிருந்து விழிக்கிறாரா? எனக்கு அதுதான் கேள்வி. நீ வடசென்னை படம் எடுக்கும் போது கூட அந்த மக்களை இழிவு செய்யக்கூடிய ஒரு புள்ளிங்காகவும் சாதாரண மக்களாகவும் அவர்கள் கல்வி அறிவு பெறாதவர்களாகவும் அப்படிதான் நீ காட்டுற. நீ அதே அதற்கு முன்னால் சினிமா அட்டகத்தி எடுத்த போது கூட ஏதோ பெண்ணுக்காக ஊரு ஊரா சுத்தக்கூடிய இளைஞனாகத்தான் நீ காட்டுற. அப்போ நீ பார்க்கிற உன்னுடைய வாழ்வியல் நீ பிறந்ததிலிருந்து இந்த நிலையில தான் இருக்கிறாங்க இந்த மக்கள். அப்ப இது இன்னைக்கு நேற்று திமுக ஆட்சியில் நடக்கல இல்ல, இது இதற்கு முன்னால் நடந்த திமுக ஆட்சியிலிருந்து நடந்தது தானே. இன்னைக்குதான் நீ தூக்கத்திலிருந்து விழுகிறாயா? உனக்கு தெரிந்த ஒரு நபர் வெட்டுக்கொலை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பதால் உனக்கு இப்ப பதறுது. அப்ப உனக்கு தெரியாத நபர்கள் அந்த மக்கள் இவ்வளவு நாள் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு கொலையாளி கொல்லப்படுவது தவறுதான், எல்லாருக்கும் சட்டப்படிதான் தண்டனை கொடுத்தாகணும். பழிக்கு பழி என்பது நம்முடைய சட்டத்தில் கிடையாது, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஒரு கொலையாளி கொலை செய்யப்படும் போது அவனுக்கு அது குற்றமாக நீங்க செஞ்சிடலாம். அவனை கட்டி வந்த மனைவிக்கு, அவன் பிள்ளைக்கு, அவன் தாய் தந்தை அவங்க என்ன குற்றம் செய்தார்கள்? இது எல்லாத்துக்கும் சமூகம் தானே காரணம். இந்த சூழலை அவர்களை ஆராய்த்த இந்த சமூகம் தானே. இந்த சமூகத்தை உருவாக்கிய திமுகவும் அதிமுகவும் தானே இது காரணம். காலம் முழுவதும் வெறும் வாக்கு அரசியலாக மட்டும்தான் இதை பார்த்தார்கள். amstrong என்கக்கூடிய நபர் கூட ஒரு கட்சியின் தலைவராக இல்லாவிட்டால் அவரை ஒரு ரவுடி, கள்ளக்காதல் செய்ய போன இடத்துல வெட்டுப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேற என்ன அவரை பத்தி ஏதோ அவர் செய்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல போறாங்களா? அவர் ஏற்கனவே செய்த தவறான செயல்களுக்கு முன்விரோதத்திற்கான தண்டனையை கொடுத்ததாக எதிர்முகாமில் இருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அப்ப இந்த ரஞ்சித் போன்றவர்கள் முதல்ல தன்னை நிலையான இடத்தில் இருக்க வேண்டும். நீ மக்களுக்கு வேலை செய்யறீங்கன்னா உன்னுடைய மக்கள் எந்த நிலையில இருக்கிறாங்கிற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த amstrong அவர்கள் வந்து பல பேரை வந்து படிக்க வச்சிருக்காங்க, காலேஜ் இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு தலைவரா இருந்தனால்தான் அவங்க வந்து கேட்கறாங்க.
இல்ல நல்லதும் செய்திருக்கிறார். அவர் இவ்வளவு தூரம் அவர் படிக்க வைத்து சில நல்லதுகளை செஞ்சதுனாலதான் அவருடைய மரணம் இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய மரணமாக இருந்தது. ஒரு மனிதன் பிறக்கும் போது வாழும் போது இருக்கக்கூடிய கௌரவத்தை விட மரணிக்கும் போது கிடைக்கக்கூடிய கௌரவம் தான் உண்மையான கௌரவம். அந்த பெருமையை இந்த கல்வியால் தான் அவர் வழங்கப்பட்டது. அதுல மாற்று கருத்து இல்லை. அவருக்கு 100 தவறு கூட செய்திருப்பார், செய்யாமல் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா அந்த களத்திலிருந்து வந்தாலே அப்படித்தான் வர வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க மற்ற சமூகங்களிலிருந்து ஒரு தலைவர் வர வேண்டும் என்றால் அவர் பணக்காரராக இருந்தால் போதும், அவர் படித்தவராக இருந்தால் போதும். ஆனால் பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் வர வேண்டும் என்றால் அவர் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவராக இருக்க வேண்டும், கொலையாளியாக இருக்க வேண்டும், கஞ்சா கடத்துவது போதைப் பொருளுக்கு துணை போவராக இருக்க வேண்டும், இல்லை அந்த தொழிலை நேரடியாக செய்பவராக இருக்க வேண்டும் என்கிற இழிவு நிலையை உருவாக்கியது ஒரு திராவிட கட்சி தானே. அப்ப இந்த நிலை நேற்று வந்தது போல எப்படி பேசுகிறார் paranjith? paranjith போன்ற சினிமாக்காரர்கள் மக்களுக்கு உண்மையான விழிப்பு நிலையை ஏற்படுத்த வேண்டும். நீங்க சும்மா ஏதோ உங்களுடைய உணர்ச்சியின் அடிப்படையில் திமுகவுக்கு நாங்கள் ஆதரித்து வாக்களிச்சோம், திமுக எதிர்த்து நில்லுங்கள், களத்துக்கு வாங்க. அதற்காக நீங்க bjp ஆதரிங்கள், அதிமுக ஆதரிங்கள் நாங்கள் கேட்கல. உன் சமூக மக்களை முன்னேற்றுவதற்கு அவர்கள் களத்தில் ஒரு 10 ஆண்டு காலமாவது எதிர்காலத்திலிருந்து நில்லுங்களே, நிற்பார்களா? திமுகவுடைய துணையோடு இருக்கக்கூடிய எந்த நிதியிலும் நான் சினிமா எடுக்க மாட்டேன் என்று அறிவிப்பாரா?
திமுகவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய எந்த தியேட்டரையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு அறிவிப்பாரா? இது எதையுமே அவரால் அறிவிக்க முடியாது. ஏனென்றால் இந்த ப. ரஞ்சித்திற்கு இந்த சுயநலமான விளம்பரத்தை கொடுத்தது இந்த திமுக குடும்பம் தான். அவங்க பின்புலத்திலிருந்து சினிமா எடுக்கப்பட்டது, அந்த சினிமாவின் மூலம் அழுகிறார்கள். இவர்களுக்கு தேவை இருக்கும் போது சினிமாக்காரர்களை பொறுத்தவரை, நான் சந்தித்த சினிமாக்காரர்கள் பெரும்பாலானோரை பொறுத்தவரை உலகத்தின் அரசியல்வாதிகளை விட சுயநலவாதிகள், அரசியல்வாதிகளை விட ஒரு தரத்தில் இந்த மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று நம்பலாம். நான் விஜயகாந்த், ரஜினிகாந்த் போன்று உயர்ந்து நின்றவர்களை சொல்லல. இந்த இடையில நின்று கொண்டு விளம்பரத்திற்காக பேசிக் கொண்டிருப்பது, ஒரு நாள் பாஜகவுக்கு ஆதரவாக பேசுவது, ஒரு நாள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுவது, இது மாதிரி ஒரு கட்சியில் சேராமல் நடுநிலையில் இருந்து கொண்டு சீன் போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? எல்லாருமே சுயநலத்தின் அடிப்படையில தான். நீங்கள் தேவைப்பட்ட ஒரு கட்சியில் இணைந்து, இப்ப எங்க கட்சியில குஷ்பு இணைந்து வேலை செய்கிறார்கள், மற்ற கட்சியில வேலை செய்கிறார்கள், அது நமக்கு அது கருத்தில் ஒரு கருத்தின் அடிப்படையில் நிக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா எது லாபமா இருக்கோ, எது ஆளுங்கட்சியா இருக்குதோ அப்ப நீங்க களத்துக்கு போய் நிக்கிறீங்க.
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரியே சினிமால வந்து கட்சிக்குள்ள வராம வெளில வெவ்வேறு கட்சிக்கு வந்து கருத்து சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரியே குஷ்பு அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு அரசியலுக்குள்ளே இருந்து வெவ்வேறு கட்சிக்குள்ளாடி இருந்தவங்க தானே குஷ்பு.
நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒரு அந்த கட்சியில் சார் எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில் இருந்தவர்கள் தான். இந்த கட்சி எல்லாருமே ஆங்கிலேயர்களிடம் வந்த congress, congress இலிருந்து உருவான பாஜக, இப்படித்தான் வரலாறு இருக்கிறது. எல்லாரும் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு congress இன் அடிப்படையிலிருந்து உருவான கட்சிகள் தான் இந்தியாவில் இருக்க எல்லாருமே. அவர்கள் அவர்கள் தேவைக்கு ஏற்ப வாய்ப்புகளுக்கு ஏற்ப மாறிக்கொள்கிறார்கள். நான் கொள்கைகளுக்கு ஏற்ப மாறிக்கொள்கிறார் என்று சொல்லல. அவங்களுக்கு இன்னைக்கு அந்த இடத்துல கட்சியில முக்கியத்துவம் இருக்கிறது என்றால் இருக்கிறார்கள், தனக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் ஒரு கட்சிக்கு வர்றாங்க. காலத்தின் போக்கை தீர்மானிக்கிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமே ஆளப்போகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கும், நாம இந்த கட்சியில போய் இன்னைக்கு உழைச்சோம்னா நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அது தவறு இல்லை, நான் கட்சி மாறவங்க தவறாகவும் சொல்லல. அவங்களுடைய சொந்த நலனுக்காக அவங்க போறாங்க. அதுல மக்கள் நலன் கொஞ்சம் இருந்தா பரவாயில்ல. ஆனால் இந்த இடையில் இந்த ரஞ்சித் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? திமுக ஆட்சிக்கு வருவதற்காக மறைமுகமாக மக்களை திசை திருப்போது. இப்ப குஷ்பு bjp இருக்காங்கன்னா bjp வாக்கு கேட்கிறாங்க. அவர்கள் மறைமுகமாக யாரோ ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய கருத்தை அவர்கள் ஒரு காலமும் செலுத்துவதில்லை. சரிங்களா? கேப்டன் விஜயகாந்த் களத்தில் இருந்தார் என்றால் அவர் தீர்க்கமாக களத்தில் நின்று போராடினார், தீர்க்கமாக மக்களிடம் நேர்மையாக காட்டினார் தன்னுடைய முகத்தை. ஆனால் இவர்கள் வெறும் முகமூடி போட்டுக்கொண்டு அமீராக இருக்கட்டும், வேற இப்ப இருக்கக்கூடிய ரஞ்சித்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நடிகர்கள் என்ன செய்யறாங்க, சூர்யாவாக இருக்கட்டும், முகமூடி போட்டுக் கொள்வது. அதிமுக வரும்போது அங்கு தேவைக்கு ஏற்ப ஒரு செட்டப் பண்ணிக்கிறது, திமுக வரும்போது திமுக ஏற்ப செட்டப் பண்ணு. இது போன்று முகமூடி போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொள்பவர்கள் தயவு செய்து மக்கள் நம்ப வேண்டாம். paranjith தேவைப்பட்டால் களத்துக்கு வா, நீ நின்று வேலை செய், நீ நின்று போராடு. உன்னுடைய மக்கள் ஏன் இந்த தளத்திலிருந்து தலைவனாக வருகிறான், ஏன் கற்றவன் வரவில்லையோ நீ சிந்தி. ஏன் ஒரு படித்தவனாக ஒரு வடசென்னை மக்கள்ல ஒரு IAS இருக்கக்கூடாதா, ஒரு SP இருக்கக்கூடாதா, அந்த பகுதியிலிருந்து உயர்ந்தபட்ச அதிகாரி இருக்கக்கூடாதா, ஒரு உயர்ந்தபட்ச அரசியல் தலைவர் இருக்கக்கூடாதா? ஆனால் ரவுடிகளும் கொலையாளர்களும் பொறுக்கிகளும் மட்டும்தான் வடசென்னையாகவும் சென்னையில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களாகவும் காட்டுகிறது இந்த ஊடகங்கள். அதை எதிர்த்து நீ கேள்வி கேளு, நீ அதை அந்த அடிப்படையை முதல்ல சிந்தி. என் எத்தனையோ நல்ல இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஆனா அவங்க யாரும் வெளிப்படுறது கிடையாது. நீங்க அந்த மக்கள்னா புள்ளிங்க, இந்த சமூகத்தை யாரு உருவாக்குனா நீயே தானே இழிவு செய்கிறாய்.
thiurumavalavan ஒரு காலத்தில் சொன்னது போல, நீ போய் மற்ற சாதி பெண்ணை திருமணம் செய்தால் நீ உயர்ந்து விடுவாய் அப்படின்னு அவர் பேசுறார். நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலே நீ உன் சமூகத்தை உயர்த்தக்கூடிய தலைவனாக இருந்தால் நீ மற்ற சாதி பெண்ணை போய் நேசின்னு சொன்னா உன் சாதியில் பிறந்த பெண் இழிவானவளா? ஏன் கேள்வி அதுதான். உன் சாதியில பிறந்த பெண்ணுக்கு அழகு இல்லையா? அந்த பெண்ணுக்கு இயற்கையாக பலம் இல்லையா? அந்த பெண்ணுடைய புகழை ஏன் கெடுக்கிற? நீ என்ன சொல்லணும், மற்ற சாதி பெண்களும் நம்மை திருமணம் செய்து கொள்ள அளவுக்கு நீ வளர்ந்து வா. நீங்க அதை சிந்திக்கணும்ல. சாதி எங்க உடைபடுகிறது? ஒரு IAS கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ, ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாரும் இன்டர் காஸ்ட் மேரேஜ் பத்தி காதுல கேட்கறதே கிடையாது. யாராவது கேட்கறாங்களா? இரண்டு பிரபலங்கள் திருமணம் செய்துக்கிட்டா யாரும் கேட்கறது கிடையாது. பொருளாதாரமும் கல்வியும் ஒருத்தனுக்கு உயரும் போது அவன் சாதியிலிருந்து உடைபடுகிறான். அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இன்னைக்கு paranjith விருப்பப்பட்டா ஒரு பிராமின் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதை மக்கள் ஒரு செய்தியாகவே பேசுவதில்லை. அதுதான் உண்மை. அதை கடந்து அதை சிந்திக்கிறதே கிடையாது. paranjith வந்து ஒரு பட்டியல் மக்கள் இளைஞனாக இருக்கிறார், இவர் ஏன் பிராமின் பொண்ணை நேசிக்கிறார், கல்யாணம் பண்றாருன்னு கேட்கறது நீங்க யாரும். நான் சொல்வது உண்மையாக நீங்கள் அந்த மக்களை வந்து அவர்களை தன்னம்பிக்கையை உருவாக்குங்கள், அவர்கள்ட்ட அவநம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்காதீங்க. வன்முறை, நீ ஒரு வன்முறையாளன், நீ வந்து இங்க வந்து ஒடுக்கப்பட்டிருக்க, நசுக்கப்பட்டிருக்க, பிதுக்கப்பட்டிருக்க, உனக்கு இங்க எதுவுமே இல்லை, என்ன வாய்ப்புகள் இல்லை. கல்வியில அதிகாரத்துல எல்லா வாய்ப்புகளும் முன்னேறி வந்து விட்டார்கள். நீங்கள் முன்னேற்றம் அடைந்த சமூகமாக காட்டுங்களேன். எங்கள் சமூகம் முன்னேறிவிட்டது, எங்கள் சமூகம் இன்னைக்கு உயர்ந்து விட்டது, எங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அடுத்து முன்னேற்ற போகிறார்கள், இவர்கள் தான் தமிழகத்தை ஆளப் போகிறார்கள் சொல்லுங்களேன். யார் வேண்டாம்னு சொல்றது? இன்றளவும் கக்கனை நாங்கள் மதித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். கக்கன் வந்து பட்டியலினத்தை சார்ந்த தலைவர் என்று நினைக்கிறோமா? ராம்நாத் கோவிந்தே ஒரு பட்டியலினத்தின் தலைவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்ததில்ல. அதுதானே உண்மையான முன்னேற்றம். அதை செய்யுமா இங்க இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ? அதை செய்வதற்கு ரஞ்சித் போராடுவாரா? இதெல்லாம் என்னுடைய கேள்வி. நீங்கள் உயர்த்துங்க. நாட்டின் ஜனாதிபதியாக ராம்நாத் கோவிந்த் இருந்த போது ராம்நாத் கோவிந்த் வந்து ரெட் கார்பெட் போட்டு பிராமணா இருக்கக்கூடிய இந்த நாட்டின் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூட கும்பிடு போட்டு தான் வரவேற்றுச்சு. இந்த நாட்டில் என்ன ஜனநாயகம் இல்லை? தீர்க்கமான நேர்மையான அரசியல் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் அரசியல் மூலமாக, அமைதியின் மூலமாக, பொருளாதார வளர்ச்சியின் மூலமாகத்தான் ஒன்றை பெற முடியும். இதுதான் இயற்கை. வன்முறையால் எதையும் பெற முடியாது. கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பலாக இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை உருவாக்கியது யார் என்ற கேள்விக்கு இங்கே பதில் இல்லை. அப்ப 50 வருஷமா இங்க என்ன பெரியார் கிழிச்சார்? அவர் என்ன சமூக நீதிக்காக முன்னேற்றினார்? இடஒதுக்கீடு எல்லாவற்றையும் இடஒதுக்கீடு கொடுத்தீங்கல்ல, அப்புறம் அந்த கொலையாளியும் கூலிப்படை தளபதிகளும் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் கிடைக்கிறான். மக்கள் கிட்ட நீங்கள் மக்கள் மனதில் மாற்றத்தை கொடுக்கணும்ல, அதுதானே உண்மையான வெற்றி. நீங்கள் மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களை மனதளவில் நீங்க ஊனமாக்கி விட்டு, மனதளவில் தாழ்த்தப்பட்டவர்களாக ஆக்கிவிட்டு, நாங்கள் உங்களை உயர்த்த போகிறோம் என்று உங்கள் அரசியல் லாபத்திற்காக, அரசியல் பிழைப்பிற்காக, சினிமா பிழைப்பிற்காக சினிமாக்களில் தாழ்வாக காட்டுவது. ஏன் ஒரு வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின பெண் என்றால் கெட்ட வார்த்தை தான் பேசணுமா? கெட்ட வார்த்தை பேசும்போதாதான் இருப்பாளா? அப்படி ஏன் ஒரு அடையாளமாக நீங்க காட்டுறீங்க? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? உங்க சமூகத்தை வைத்து பிழைப்பதற்கு ஏன் இன்றளவு இருக்கக்கூடிய அம்பேத்கர் உலகத்தின் மிகச்சிறந்த தலைவராக இருக்கிறாரே, அவர் என்ன கொலை செய்து வந்தாரா? கூலிப்படையாக இருந்து வந்தாரா? கல்வியின் மூலமா தான் அந்த இடத்த வந்தாரு. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடு பூஜை அறையிலும் அம்பேத்கர் இருக்க அளவுக்கு இடம் கொடுத்திருக்கோம்ல. அங்க நாங்கள் சமூகம் பார்க்கிறோமா? சாதி பார்க்கிறோமா? அதை நீங்கள் மக்களிடம் பிரச்சாரம் செய்யுங்கள். அதற்கு எல்லோரும் ஒன்று சேருங்கள். அதை ஒரு காலமும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அந்த மக்களை ஏமாற்ற வேண்டும், அந்த மக்களை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும். கேவலமான பிழைப்பு இவர்கள் பிழைக்கக்கூடிய பிழைப்பு. இந்த ரஞ்சித்தாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், இன்னைக்கு தமிழகத்தில் தன்னை ஒரு பட்டியல் தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள் கேவலமான பிழைப்பு பார்க்கிறார். ஏன் இதே எல்முருகன் தன்னுடைய கல்வியால் தானே இவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறாரு? நீங்க சிந்திக்கணும். அந்த மக்கள் பாரதிய ஜனதா கட்சி எந்த உயரத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சி பிராமின் பார்ட்டி என்று சொன்ன இயக்கத்திலே மாநில தலைவராக இருந்து கொண்டு 4 சட்டமன்ற உறுப்பினர் வென்றெடுத்தார்ல. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவராக ஒரு பட்டியல் தலைவராக இருக்கிறார், நாங்கள் அவரோடு பணியாற்ற மாட்டோம் என்று சொன்னோமா? யாரும் சொல்லவில்லை. இந்த கட்சிக்கு ஆணிவராக இருந்த கட்சி ராஜா கூட முதலில் தட்டி கொடுத்து நீங்கள் தலைவர் என்று சொன்னவர். இந்த சித்தாந்தத்தை, இந்த மனநிலையை, இந்த கொள்கையை RSS கற்றுக் கொடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆனால் இந்த சிந்தனை திராவிட சிந்தனையாளர்களிடம் இல்லை. அவர்கள் மக்களை இழிவுபடுத்தி பிழைக்கக்கூடிய சிந்தனையை தான் பெரியார் உருவாக்கி இருக்கிறார். அந்த வழி வந்தவர்கள் இன்னைக்கு திமுக பார்த்து எதிர்த்து யாரு என்ன பண்ண போற? நீ எதிர்த்து நிப்பியா களத்துல? ஒரு ஆண் மகனா இருந்தால் இன்று களத்தில் பார்ப்போம். நான் திமுக இருக்க வரைக்கும் சினிமா எடுக்க மாட்டேன், எனக்கு சினிமாவே தேவையில்லை, இந்த மக்களுக்காக நான் நிக்கிறேன்னு சொல்லி இல்லை, நிற்க மாட்டேன். ஒரு நாள் கூட சுயநலத்தை அடமானம் வைத்து விட்டு அந்த சமூக மக்களுக்கு பொதுநலத்துக்காக நிற்க துப்பு கட்ட கூத்தாடிகள். ஏன் இதே paranjith சினிமா எடுத்தாரு? எங்கேயாவது ஒரு இடத்துல தலித் டைரக்டர் நம்ம பார்த்தோமா? நீ கபாலி படம் எடுத்தப்போ நானும் உட்கார்ந்து ஸ்டைலா நீ கால் மேல கால் போட்டா ஸ்டைலா இருக்குன்னு சொல்லும் போது உன் மனசுக்குள் பட்டியல் மக்கள் வரும்போது என் மனசுக்குள்ள பொருளாதாரத்துல கீழே இருந்த மனசுக்குள்ளே பரவாயில்ல நாமும் இப்படி மேல வரணும் தான் எண்ணம் வந்துச்சு. நீ இயக்குநராக இருந்த எந்த சினிமாக்களிலும் இது பட்டியல் தலைவருடைய இயக்குனர் என்று தமிழக மக்கள் பார்க்கல. உனக்கு வெற்றியை தான் கொடுத்தாங்க. உன்னுடைய திறனுக்கு மட்டும்தான் இங்க மரியாதை. அப்ப நீ திறமையை இளைஞர்களாக மாற்று, அதற்கு சண்டையிடு, அதற்கு போராடு. அதை விட்டு இந்த உனக்கு அன்னைக்கு நடந்த கோபத்துக்கு இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு மாநில தலைவராக பகுஜன் சமாஜ் ஆயிடலாம், எதையாவது உன தேவைக்காக நீயும் மீண்டு வந்து என்றால் உனக்கும் அந்த சமூகத்திற்கு உண்மையாக வேலை செய்யாமல் நீயும் தலைவரானால் உன்னையும் ஒரு காலத்தில் amstrong மாதிரி தான் அங்க நடக்கும். நீ சிந்தித்து வா, நீ மக்களை மேன்மைப்படுத்தி வா. நான் அதைத்தான் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்பவர்கள் எதிர் சமூகத்தில் இருக்கிறவர்களோ எதிர் போட்டியாளர்களோ கிடையாது, சமூகத்துக்குள் நடக்கக்கூடிய போட்டி. அப்ப மக்களுக்கு அடிப்படையான சித்தாந்தம், கல்வியும் அறிவும் மேன்மையும் தான் இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் சிந்தனை கொடுக்கும் போது அந்த மனிதன் உயர்வான். அதை விட்டுட்டு நீங்க மனசுக்குள்ள நீ ஒதுக்கப்பட்ட பிசுக்கப்பட்ட திமுக நல்லா இந்த ஸ்டாலினும் இந்த உதயநிதியுமா இந்த சமூகத்துக்கு முன்னோடி? அம்பேத்கரினுடைய கால் நகத்திற்கு ஆவார்கள் அவர்கள்? அந்த கல்வியும் அந்த அறிவாலும் சமூகத்தை முன்னேற்ற முடியாது. திமுக வந்து முன்னேற்றிடுமா? இதுவே எவ்வளவு பெரிய மனசில் எவ்வளவு தாழ்வு மனப்பான்மை. முதலில் அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை போயிட்டாலே எல்லாம் மாறிவிடும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், திமுக அரசை குறை சொல்றதா இருந்தா இந்த நாட்டை விட்டே வெளில போங்க, இங்க வாழ்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்கிறது?
காமாட்சி நாயுடு அவர்கள் சொல்லியிருக்காரு.
காமாட்சியிலேயே அந்த காமாட்சி அந்த பின்னாடி இருக்கிற நாயுடு என்கிற சமூகத்தை இழிவு செய்வதற்காக இந்த திமுகவால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த காமாட்சி நாயுடு மாதிரியான ஆட்கள்லாம். ஜிடி நாயுடு, வெங்கையா நாயுடு, அந்த மாதிரி இந்தியாவினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய நாயுடு சமூகத்திற்கு ஒரு இழிவை தேடி தருவதற்காக அந்த சமூகத்துடைய தலைவர் போல இங்க இருக்கக்கூடிய திராவிட ஊடகங்கள் காட்ட முனைகிறது. அதுதான் ஒரு முதல் நோக்கம். ஒரு கோமாளியை கொண்டு வந்து ஒரு காமாட்சி நாயுடு, காமாட்சி நாயுடு, நாயுடு சங்க தலைவர் அப்படிங்கிற மாதிரி எல்லா மீடியாலையும் காட்டி அந்த சமூகத்துடைய எவ்வளவோ தியாகங்கள், உழைப்பு, தமிழகத்துடைய ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு காரணமான ஒரு சமூகத்தின் அடையாளத்தை கேவலப்படுத்தக்கூடிய முயற்சி திமுக செய்கிறது. அப்படி செய்யக்கூடிய ஒரு கோமாளியிடமிருந்து இதை தவிர வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. நாட்டை விட்டு வெளியேறுகிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை விட்டு திமுகவுக்கு வாக்களித்தவர்களே வெளியேறக்கூடிய சூழ்நிலையில தான் திமுகவுடைய ஆட்சி இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய தொடர்ந்து மின்சார கட்டணம் உயர்வாக இருக்கட்டும், தமிழகத்துடைய இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், கஞ்சா போதைப் பொருட்களுடைய அதிகமான புழக்கமாக இருக்கட்டும், எதையுமே கட்டுப்படுத்த முடியாத திறனற்ற அரசாக இருக்கிறது. அவர்கள் ஒரு திறனற்ற அரசு என்பதை நிரூபிக்கும் விதமாக கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் மாற்றுகிறார்கள். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10-லிருந்து 12 ஆட்சியர்களை, மாவட்ட ஆட்சியர்களை மாற்றுகிறார்கள். எஸ்பி பதவியில் இருக்கவங்களை மாத்துறாங்க. ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்தையும் இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்கன்னு மாற்றுவதற்கான அடையாளமே இந்த கடந்த 3 ஆண்டு காலமாக தமிழகத்தை இவர்கள் எல்லோரும் கெடுத்து விட்டார்கள் என்பதை திமுகவுடைய அரசாங்கமே ஒத்துக்கொள்கிறது.
சார், அந்த 60+ IAS officers வந்து ஒரு ஷஃபில் எப்பவுமே தேவைதானே? ஒரு எலெக்ஷன் வரதுக்கு 2 வருஷம் முன்னாடி ஷஃபில் பண்ணுவாங்கன்னா அடுத்த எலெக்ஷன் கமிஷன் இதை பாக்குறதுக்கு. அதே மாதிரி வந்து இப்போ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த அதிகாரியை மாத்துறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
அதாவது ஒரு ஆட்சியிலே 3 ஆண்டு காலமாக நீங்கள் இந்த அதிகாரியை தேவைப்படல, இவங்க ஒழுங்கா வேலை செய்யல, இவங்களால உள்துறையை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அமுதா அவர்களை மாற்றுகிறார்கள். நீங்கள் எது முக்கியமான ஒரு சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டரை மாத்துறதோ ஒரு எஸ்ஐயை மாத்துறதோ அந்த மாற்றத்தை வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் மாநிலத்துடைய ஒட்டுமொத்த அதிகாரமாக இருக்கக்கூடிய உள்துறை செயலருடைய பதவியை அவர்கள் மாற்றுகிறார்கள் என்றால் அவர்கள் தவறான நபருக்கு, செயல்படாத நபருக்கு அதை கொடுத்ததான அர்த்தம். அப்ப இந்த ஒட்டுமொத்த வன்முறைக்கு காரணமாகவும் இந்த அரசாங்க நிர்வாகம் செயல்படல அப்படிங்கிறத அரசு ஒத்துக்கிறதான அர்த்தம். முதல்வர் அவர்கள் என்ன நினைக்கிறாரு, அமுதா மேடத்தினால இந்த உள்துறையை சரியாக செய்ய முடியல, இங்க இருக்கக்கூடிய எஸ்பிக்குனால இந்த வேலையை செய்ய முடியல, சென்னையில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குடைய அதிகாரியால அந்த வேலையை செய்ய முடியலனால மாத்துறாரு. அப்ப இந்த கடந்த 3 ஆண்டு காலம் முழுவதும் இவங்க தான் இந்த பதவியில இருந்தாங்க. அப்ப இந்த 3 ஆண்டு காலமாக இந்த தமிழகம் சீர்குலைந்து இருக்கிறது. அதை நாம் சொல்வதை விட திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களே சொல்லாது சொன்னது போல இந்த மாற்றத்தை கொடுக்கிறார். சோ நாம் கேட்பது தேவைக்கேற்ப மாற்றுவது என்பது வேறு. ஏதோ 1-2 பேரை ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் மாற்றக்கூடிய அரசாக எந்த அரசும் இருந்ததில்லை. அதுவும் கிட்டத்தட்ட நீங்கள் 60% ஆட்சியை நடத்தி விட்டீர்கள். அப்ப இந்த 3 ஆண்டு காலமாக இவர்கள் எல்லோரும் செய்த குழப்பங்கள் என்னவாக இருக்கும்?
தவறு செய்ய திருத்த பாக்குறாங்க. நீங்க
தவறு செய்ய அப்ப இந்த தவறான ஆட்கள் இந்த இடத்துக்கு யார் கொண்டு வந்து போட்டா?
அதுதான் நம்மளுடைய கேள்வி.
நம்ம ஒரு ஒர்க்கை பார்த்தா தானே தெரியும்.
நீங்க ஏதோ ஒரு 1-2 இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்களை, தவறுதலான ஆட்களை போடுறீங்க, திறனற்ற ஆட்களை போடுறீங்கன்னா ஓகே. நீங்க ஒட்டுமொத்த நிர்வாகமும் ஒட்டுமொத்த தவறு செய்யக்கூடிய நபர்களாகவும் அரசு அதிகாரியை போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். நான் என்ன சொல்றேன், அவங்க திருத்தட்டும், இன்னும் 2 வருஷம் திருத்தட்டும். அப்ப இந்த 3 ஆண்டு காலமாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலனுக்கு யாரிடம் மன்னிப்பு கேட்பது? அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணும்ல. நாங்கள் தவறுதலான ஆட்சி நடத்தி விட்டோம், கோமாளித்தனமான ஆட்சி நடத்தி விட்டோம் அப்படின்னு அவங்க மன்னிப்பு கேட்கணும்ல. மன்னிப்பு கேட்க சொல்லுங்க ஸ்டாலின் அவர்களே. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாற்றத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய பதவியும் தெரியாது, யார் மாறி இருக்காங்க என்பது கூட தெரியாது.
அப்ப யார் மாற்றாங்க?
அங்க இருக்கக்கூடிய, ஏன்னா அங்க வந்து இப்ப வந்து எப்படின்னா சிஎம் ஒரு ஆள் இருக்கிறாங்க, டிபியூட்டி சிஎம் ஆக உதயநிதி இருக்கிறாங்க, மேனேஜ்மெண்ட் சிஎம் ஆக துர்கா ஸ்டாலின் இருக்காங்க, அட்வைசர் சிஎம் ஆக சபரீசன் இருக்கிறாரு. இது இல்லாம அவர் பின்னாடி போட்டோகிராஃபரா இருக்கிற பிஏக்கெல்லாம் கூட சிஎம் இருக்கிறாங்க.
இதான் உதயநிதியை டெபுட்டி சிஎம் வைக்க போறாங்கன்றீங்க.
அதான் இந்த மாதிரி இந்த ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து ஒரு சிஎம் ஆக அங்க ஆட்சி நடக்கல.
நீங்க ஆல்ரெடி
அங்க வந்து ஒரு 10 சிஎம் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் தூத்துக்குடியை தாண்டினா கனிமொழி அக்கா அவங்க ஒரு முதலமைச்சராக அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இந்த அரசு கேலி கூத்தான ஒரு காமாட்சி நாயுடு போன்ற நபர்களிடமெல்லாம் இந்த கருத்து வர அளவுக்கான அரசாக இருக்குதுன்னா இந்த அரசு அப்படிதான். நான் அவ்வளவுதான் பாக்குறேன். காமாட்சி நாயுடு எந்த அளவிற்கு ஒரு சமூகத்தில் மனிதர் பார்க்கப்படுகிறாரோ அந்த அளவிற்கு தான் திமுக அரசுடைய கும்மாளங்களே இருக்கு. அவங்க ரொம்ப அவமானமான ஆட்சி நடத்துகிறார்கள். எந்த நிர்வாகத்தின் மீதும் கவனம் இல்லை. ஒட்டுமொத்த அரசும் தாழ்ந்து கிடக்கிறது. என்ன நிர்வாகம் செய்கிறார்கள் அவங்க? இது உள்துறை செயலர் அமுதாமா வந்து அதுக்கு முன்னாடி மத்திய பதவியில் இருந்தாங்க. அவர்கள் தேவை என்பது போல ஊரக துறைக்காக கொண்டாந்து செயலாளராக போட்டாரு. அப்ப அவங்களுக்கு என்ன திறன் இருக்கும் என்று கேட்க வேண்டும். அந்த அதிகாரி அம்மாவை பொறுத்தவரை தான் நினைத்ததை மட்டும்தான் செய்யக்கூடிய மனிதர் அவர். அவர் யாருக்கும் நல்லவர்களுக்கோ திறமையானவர்களுக்கோ வாய்ப்பு கொடுப்பவர் கிடையாது. அவர் ஒட்டுமொத்த நிர்வாகத்திலும் கூட ஊழலற்றவர் லஞ்சமற்றவர் என்பது ஒரு செய்தியாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதி என்பது வேறு. நம்ம பார்த்திருப்போம், சில பேர் படித்து ஐஏஎஸ் ஆக வந்து பதவியில் இருப்பாங்க, அவங்களுக்கு நிர்வாகத்திறன் கம்மியா இருக்கும். சில பேர் கன்ஃபர்ம்டு ஐஏஎஸ் ஆக சாதாரண பதவியிலிருந்து உயர்ந்த அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. அவங்க செய்ய முடியாத காரியங்கள் எல்லாம் செய்வார்கள். அதற்கு காரணம் மக்களுடைய அணுகுமுறை மிக முக்கியம். இங்க அரசு அதிகாரிகளுக்கு முதல் அடிப்படை தகுதி என்று நான் பார்ப்பது மக்களுடைய அணுகுமுறை. மக்களை அவர்கள் எப்படி போய் சேர்றாங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எந்த அளவுக்கு தன்னுடைய பிரச்சனைகளாக எடுத்துக்கிறாங்க என்று கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டத்திலே மெர்சி ரம்யான் ஒரு ஆட்சியர் இருந்தாங்க. வேங்கைவயல் பிரச்சனையை இந்த கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் அவங்க தான் அந்த பதவியில் இருந்தாங்க. 2 ஆண்டு காலத்தில் அந்த வேங்கைவயலில் நடந்த அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. எதையுமே அவர்கள் செய்ய முடியவில்லை. அப்ப அந்த மாதிரியான திறனற்ற நபர்களை எங்க கொண்டு, எந்த கோட்டாவின் அடிப்படையில் நீங்க கொண்டு போய் உள்ள போடுறீங்க? நீங்கள் ஒரு அரசு, இது வந்து புதிதாக பதவியேற்ற அரசு அல்ல. திமுக என்பது நேற்றோ முந்தானாலோ வந்த கட்சி அல்ல, ஒரே நாள் முதலமைச்சர் பதவியை பெற்ற கட்சி அல்ல. அது இதற்கு முன்னால் ஆட்சியில் இருந்திருக்கிறது, எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது. அப்போது நீங்கள் ஆட்சியிலும் எதிர்கட்சியிலும் இருக்கும்போது கூட ஒரு சரியான அரசு அதிகாரிகளை பற்றி கூட தெரிந்து கொள்ளாமல் இந்த லட்சணத்துல நீங்க போட்டீங்கன்னா என்ன இருக்கு? இதான கேள்வி. உங்களை நம்பி ஆட்சி கொடுக்குறாங்கல்ல மக்கள், உங்களுக்கு தெரியும்ல, கடந்த இந்த 50 ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சியில் தான் இருக்கிறீர்கள். யாரை எந்த பதவியில் அமர்த்தினால் அவர்கள் வேலை செய்வாங்கன்னு தெரியும்ல. இப்ப நீங்க இருக்கக்கூடிய உள்துறை செயலரை மாற்றுகிறீர்கள், சென்னையில இருக்கக்கூடிய டிஜிபியை மாத்துறீங்க, எல்லாரையும் மாத்துறீங்க, ரைட். அப்ப இதற்கு முன்னால் வன்முறையில் கூலிப்படைக்கு ஆளாகி மறைந்து போன குடும்பங்களுடைய நிலைமை, அந்த உயிர் திருப்பி வருமா?
ஆட்சி நடத்தும் போது நியாயமான, முதல்ல ஆட்சி அமைச்சர் நியாயமாக இருந்தால் தானே அதிகாரிகள் நியாயமா இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாரும் நேர்மையானவராக இல்லை. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாரும் சட்டம் ஒழுங்கு அவங்க முதல்ல சட்டத்தை மதிக்கக்கூடிய நபராக இல்லை. அப்ப அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க? தலைவன் எப்படியோ தொண்டன் அந்த வழிதான், அந்த வழியில தான் தமிழ்நாடு இருக்குது.
ஆனா கூட்டணி கட்சியான congress ல இருக்கும் kartikchidambaram சொல்லியிருக்காரு, தமிழக அரசியல் வந்து உணர்ச்சியாகவும் கவர்ச்சியாகவும் தான் நடக்குது அப்படின்னு அவர் வந்து கூட்டணியிலே இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அந்த உணர்ச்சியும் கவர்ச்சியும் இருப்பதால் தான் கார்த்திக் சிதம்பரமே அவங்க அப்பா காலத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்துக்கு எதையுமே திரும்ப கூட அள்ளி போடாம இந்த 40 ஆண்டு காலமாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். உணர்ச்சியும் கவர்ச்சியும் தூக்கி எறியப்பட்டு அறிவான பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி முறையாக வந்துவிட்டால் kartikchidambaram கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது. அதனால அவர் அதை பார்த்து வருத்தப்படக்கூடாது, அதை நினைச்சு சந்தோஷப்படணும். ஏனென்றால் kartikchidambaram ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றத்துக்கு நிற்கிறார். இது கிட்டத்தட்ட 3வது முறை வென்று விட்டார். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு துரும்பை கூட இந்த தொகுதிக்கு கிள்ளி போடாதவர். அதற்கு முன்னால் அவங்க அப்பா கிட்டத்தட்ட நிதியமைச்சராக, உள்துறை அமைச்சராக இந்த தேசத்தில் பிரதமருக்கு அடுத்த பதவியில் இருந்து கூட சிவகங்கை மாவட்டத்தில் சிறிய வளர்ச்சி கூட கிடையாது.
ஆனா மக்கள் திரும்ப அவங்களுக்கு தானே வாக்கு.
அதுதான் இந்த உணர்ச்சியாலும் கவர்ச்சியாலுமே இந்த மக்கள் வாக்களிக்கிறாங்க. அதுக்கு அவர் நன்றி தான் சொல்லணும். இந்த திராவிட மாடல் இருப்பதால் தான், இந்த திராவிட கட்சி திமுக இருப்பதால் தான் kartikchidambaram ஜெயிக்கிறார். தனிப்பட்ட congress தன்னுடைய அறிவாலும் மக்களை வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய இயக்கமாக மாறி கட்சியில் நின்று தேர்தலில் நின்றால் 50,000 வாக்குகள் தான் அவர் வாங்கினார். அதான் அவருக்கு விழுந்த உண்மையான வாக்குகள். ஆனால் இந்த கவர்ச்சியும் இந்த உணர்ச்சியும் kartikchidambaram குடும்பத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு அவர் நன்றி சொல்லணுமே தவிர வருத்தப்பட்டால் அவர் கவுன்சிலர் பதவி கூட ஆக முடியாது.
அதே மாதிரி selvaperunthagai அவர்கள் லண்டன்ல வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்காரு, அவங்க மனைவி வந்து அங்க வந்து இதா இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் இன்னொரு விஷயம் என்ன செய்ய, எங்க இந்த காசு வருதுன்னு கேட்கும்போது chidambaram அவர்கள் எனக்கு 500 கோடி தந்ததா ஒரு விஷயம் அடிபடுது.
அவர் அதாவது selvaperunthagai வந்து நான்கு கட்சி, 6 கட்சி அமாவாசை போல இவர் 4 கட்சி அமாவாசையாக வந்திருக்கிறார். அவருக்கு என்ன தேவை என்றால் தமிழகத்திலே நாம் ஒரு ஆளுமையான தலைவராக தெரிய வேண்டும். congress என்பது அவ்வளவு சுலபமாக உள்கட்சி கூட்டணியிலே உள்கட்சி சண்டையிலே வெற்றி பெறுகிற கட்சி அல்ல. அங்க நீங்க யார் தலைவராக இருந்தாலும் நிம்மதியா வேலை செய்ய முடியாது. இவருடைய அடிப்படை காரணம், இவர் என்ன அவங்க கவுக்காம இருக்கிறதுக்கு காரணம் பட்டியல் தலைவராக இருக்கிறார், இப்போது நம்ம கையை வச்சா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய டீம் எல்லாம் சேர்ந்து அமைதியா இருக்கிறாங்க. அவரே முதலில் பினாமி சொத்தாக இருந்தது மட்டும் முக்கியம் அல்ல, இந்த தலைவர் பதவி என்பது கூட ப சிதம்பரத்தின் பினாமி பதவிதான். அந்த பதவி கார்த்திக் ப சிதம்பரத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய பதவி. அந்த பதவியை ஏதோ ஒரு மட்டத்தில் அவருக்கு கொடுப்பதை விட அவருடைய பினாமியாக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு இந்த பதவியை கொடுத்தா நம்ம கண்ட்ரோல்ல இருப்பாங்கன்னு கொடுத்த பதவி தானே தவிர அந்த பதவிக்கு கூட ஒரு முதலாளி கிடையாது. அவர் நினைத்ததெல்லாம் அங்கு செய்துவிட முடியாது. கார்த்திக் சிதம்பரத்தோட ப சிதம்பரத்துடைய பினாமியாக அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத அவரே ஒற்றுக்கொள்கிறார். இது என்னுடைய சொத்து கிடையாது, என்னுடைய மனைவி கொடுத்த சொத்துன்னு. அப்ப இந்த ப சிதம்பரம் இந்த congress கட்சி இந்த நாட்டை ஆண்ட போது சாதாரண ஒரு குண்டர் சட்டத்திலே கைது செய்யப்பட்ட ரவுடியாக இருந்தவருக்கே லண்டனில் 500 கோடி ரூபாய்க்கு சொத்தை இந்த congress நிதியமைச்சர் கொடுத்திருக்கார் என்றால் இன்னும் எத்தனை லட்சம் கோடி ரூபாய் ஏழை மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கும். இதுதான் நம்மளுடைய கேள்வி. இன்னும் selvaperunthagai ரொம்ப 20-30 வருஷமா பீக்ல இருக்க அரசியல்வாதி கிடையாது. எங்கேயோ ஒரு ரவுடியாவோ குண்டர் சட்டத்தில் அடைபட்டு அங்கிருந்து 10 கட்சி மாறி வந்திருக்கிறார். அப்பேற்பட்ட நபர்கிட்ட கூட 500 கோடி ரூபாய் போய் சேர்ந்திருக்கு.
லண்டன்ல கிட்டத்தட்ட அவருடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும் என்றால், அவருக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து ஸ்ரீநகருக்கு ஆட்டோவுக்கு வருவதற்கே வழி இல்லாதவருக்கு 500 கோடி ரூபாய் சொத்தை கொண்டு போய் கொடுத்திருக்காங்கன்னா இன்னும் அவர்கள் எத்தனை லட்சம் கோடி ரூபாயை பதுக்கி வைத்திருப்பார்கள். இந்த அரசு, மத்திய அரசு முதலில் இதில் ஆக்ஷன் எடுக்கணும். இது வந்து எங்களுடைய கட்சி, மத்திய அரசு நிச்சயமாக எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் இந்த குற்றத்தை உள்துறை அமைச்சரிடம் பேசுவார், நிதித்துறை அமைச்சரிடம் பேசுவார். இந்த பினாமி சொத்து சட்டத்தின் மூலமாக விரைவில் selvaperunthagai கைது செய்யப்படுவார், ப. chidambaram சிறையில் அடைக்கப்படுவார்.
ஆனா இப்ப நீங்க சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கைது செய்யப்படுவார் annamalai அவர்கள் முடிவெடுப்பார் எதிர்ப்பார்னு. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தாலே இப்ப ஜெகத் ரட்சகன் அவர்களா இருக்கட்டும், திமுக dmk files இருக்கட்டும், மாதிரி நிறைய ப்ரூஃப் வந்து annamalai அவர்கள் காட்டுறாங்க. ஆனா இவங்க மேல எல்லாம் எந்த ஒரு கேஸும் எடுக்கப்படல. அவங்க யாரும் பொன்முடி அவர்களும் வந்துட்டாரு திரும்ப. சோ வந்து வெறும் பேச்சு தானே, ஏதோ உங்களுக்குள்ள ஏதாவது லிங்க் இருக்கு
இல்ல, அப்படி கிடையாது. அதாவது ஒரு வழக்கு பதியப்படும் போது இங்கு பதியப்பட்ட அத்தனை வழக்குகளும் பாரதிய ஜனதா கட்சி அரசு பதியப்பட்ட வழக்கு அல்ல. நீங்கள் ஒரு கேஸை வந்து எங்கேருந்து அடிப்படையில பார்க்க முடியும்னா, எஃப்ஐஆர்ல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ, அப்ப இருக்க அதிகாரிகள் என்ன பதிவு செய்திருக்கிறார்களோ அதை வைத்துதான் நீதிமன்றம் நீதி கொடுக்க முடியும். congress இவர்களை மிரட்டுவதற்காக போட்ட வழக்குகள் தான் ஒவ்வொன்றும். இந்த திமுக மீது பாஜக போட்ட வழக்குகள் என்று எதுவும் கிடையாது. அந்த dmk files எடுத்து கொண்டாந்து தலைவர் காட்டிய போது கூட அதில் இருந்த பெரும்பாலான வழக்குகள் congress போட்ட வழக்கு. அந்த வழக்குகளுடைய உண்மைத்தன்மை இல்லாமல் அவர்களை மிரட்டுவதற்காக போட்டு அவர்கள் உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்தையும் ஏமாற்றி வருகிறார்கள். அந்த கருத்து உண்மைதான். ஆனால் புதிதாக வந்திருக்கக்கூடிய சட்டங்கள், இனி வரப்போகும் சட்டங்களின் மூலமாக நிச்சயமாக இவர்கள் தப்பிக்க முடியாது. ஏன்னா ஒரு அரசு அமர்ந்து கொண்டு ஒரே நாள்ல ஒருத்தவங்க முடிவெடுக்கக்கூடிய சட்ட சூழல் இந்தியாவில் கிடையாது. இதுதான் உண்மை. இப்பதான் நம்ம ஒவ்வொன்னா இந்த ஆண்டுகள்ல மாத்திக்கிட்டு வர்றோம். ஏன்னா அவ்வளவு சுலபமானதாக இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றமோ அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோ காவல்துறையோ எல்லா இடங்களிலும் ஊழல் மிகுந்த தேசமாக தான் இந்தியாவை congress விட்டு விட்டு போனது. படிப்படியாக மாற்றம் வந்துகிட்டு இருக்கிறது. விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கைது செய்யப்படுவது மட்டும் நோக்கம் அல்ல. அவர்கள் கைது செய்து ஒரு வருடமோ 2 வருடமோ சிறையில் இருந்து விட்டால் மட்டும் அவர்கள் செய்த குற்றம் வந்து நீந்து போகாது. இவர்களுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் இந்த அரசு முடக்க வேண்டும். அதில் நானும் ஒரு சாதாரண எளிய மக்களாக எனக்கும் அந்த ஆசை இருக்கிறது. இவருடைய எல்லா சொத்துக்களையும் அரசு, மத்திய அரசு முடக்க வேண்டும். கைது செய்யப்படவில்லை என்பது எல்லாரும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இன்னைய வரைக்கும் கூட 54 முறை ஜாமீன் கேட்டு செந்தில் பாலாஜி சிறையில் தான் இருக்கிறார். சோ அதனால சரியான ஆதாரங்கள் இருக்கும்போது செந்தில் பாலாஜி போது இவர்கள் எல்லோரும் ஒவ்வொன்றாக கண்டிப்பாக மாட்டுவார்கள்.
சார். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.